அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் முருகன் மாநாட்டினுடைய நுழைவு வாயில்ல நம்ம அருணகிரிநாதர் அரங்கத்துல தான் இப்ப நின்றுட்டு இருக்கிறோம். இந்த அருணகிரிநாதர் அரங்கம் தான் முதல் அரங்கமாக இங்க மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்துல தான் வந்து கலை நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடைபெற இருக்கிறது. நம்மோடு இப்ப இணைந்திருக்கிறாங்க மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இதுதான் வந்து நம்ம அருணகிரிநாத சுவாமிகளினுடைய அரங்கம்.
அரங்கம் நாளைக்கு காலையில் வந்து நிகழ்ச்சி, நாளைக்கும் நாளான்னைக்கும் முழுக்க முழுமை இலக்கிய பேச்சு, கலையர கலை நிகழ்ச்சிகள், ஆதீனங்களுடைய பேச்சு, அமைச்சர் பெருமக்களுடைய பேச்சு, நீதியரசர்களுடைய பேச்செல்லாம் இங்கே தான் நடைபெறுகின்றது. ஆக இந்த அருணகிரிநாதர் அரங்கம் தான் ஒரு பெரிய பிரம்மாண்டமான அரங்கமாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பக்கத்திலே அறுபடை வீடு முருகப்பெருமானை தரிசிக்க வழிபடக்கூடிய அளவில் அங்கே அரங்குகள் அமைத்திருக்கின்றன. ஆக இந்த இடத்திலே உள்ளே நுழைகின்ற பொழுது ஒரே நேரத்திலே பார்வையிலே எல்லாம் தெரியக்கூடிய வகையில் இந்த இந்த விழா ஏற்பாடுகள் நல்லாக செய்யப்பட்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் வந்து கண்காட்சி அரங்கம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு மலை அமைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மலைக்கு உள்ளதான் கண்காட்சி அரங்கம். மற்ற அரங்கங்களுக்கு போகும்போது எல்லாரும் காலணி அணிந்து கொண்டு போகலாம். ஆனா இதுக்குள்ள வரும்போது மட்டும், ஏன்னா இங்க அறுபடை முருகனுடைய தரிசனத்தையும் நம்ம பார்க்க போறோம். அப்படிதானங்க சாமி?
ஆமாம், இறைவனை முருகப்பெருமானை வழிபடுகின்ற ஒரு சூழ்நிலை இங்கே உள்ளே நுழைந்த பிறகு எல்லாவித அறுபடை வீடு முருகனையும் வழிபடக்கூடிய அருள் நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய வகையில் பிரம்மாண்டமாக அமைத்திருக்கின்றார்கள். இதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
இதெல்லாம் வந்து இவங்க திட்டமிட்டு மிக சிறப்பாக வந்து இங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. உள்ள போனீங்கன்னா அப்படியே ஆறு படை முருகனையும் நம்ம தரிசனம் பண்றோம். அது மட்டும் இல்லாம இங்க இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் ரசிக்கும்படியாக நம்ம த்ரீ டி தொழில்நுட்பத்தோடு கூடிய ஒரு அழகான அற்புதமான முருகனுடைய பாடலும் இங்க வந்து ஒரு தியேட்டர்ல உட்காந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு திடீர்னு என்னடா நம்ம ஆன்மீக மாநாட்டுக்கு வந்தோம், ஒரு தியேட்டருக்குள்ள நுழைஞ்சிட்டோமே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் சாமி அது இருக்கு. அதே மாதிரி இது வரைக்கும் நிறைய பேர் பாத்திராத we are அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தின் மூலமாகவும் மிக நெருக்கமாக ஆறுபடை வீட்டையும் கண்ணுக்கு முன்னாடி நீங்க தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியும் இங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இரு நாட்களுக்கு அனைத்துலக muthamizh murugan maanadu பழனியில் நடைபெறுகிறது. வாரீர் வாரீர் என்று அன்போடு அழைக்கிறோம்.